நேரடியாக களத்தில் இறங்கும் திமுக, முரண்டு பிடிக்கும் காங்கிரஸ், மீண்டும் பின்வாங்குகிறதா அதிமுக, விஜயினுடைய கணக்கு என்ன? இப்படி பல்வேறு கோணத்துல ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலினுடைய யூகங்கள் பரவலாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல அதிமுக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பங்கேற்குமா, அதே போல திமுக களத்துல இறங்குமா அல்லது கூட்டணி கட்சிகளை இறக்குமா, அதே நேரத்துல பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன, முக்கியமா தமிழக வெற்றி கழகம் இந்த இடைத்தேர்தலில் நிற்குமா அப்படின்றதாங்க இப்போ மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் மாறிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பேச போறோம். E V K S Elangovan அவர்களுடைய மறைவை அடுத்து மாநில தேர்தல் ஆணையம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு அறிவிப்பு வெளியானதுல இருந்து வெளியாயிடுச்சு அப்படின்னா ஒரு ஆறு மாசத்திற்குள்ள அந்த தொகுதியில இடைத்தேர்தல் நடத்தப்படணும் அப்படின்றது தேர்தல் விதி. அதே போலதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில தான் அந்த தொகுதியில இடைத்தேர்தலும் வந்து நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தலில் E V K S Elangovan அவர்களே நின்னாரு. அவருக்கு அடுத்தபடியா மக்கள் ராஜன் அப்படின்றவர் அந்த தொகுதியில போட்டியிடுவதற்கு ஆர்வமாக இருந்ததாகவும் கண்ணீர் விட்டு கதறி எனக்கு வந்து சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டும் இருந்தார். இந்த நிலையில E V K S Elangovan அவர்கள் களத்தில் இறக்கப்பட்டாரு. அதிமுகவும் வந்து அந்த இடைத்தேர்தலில் களம் கண்டது. அதே போல வந்து நாம் தமிழர் கட்சி பாஜகவோட கூட்டணி நான்கு முனை போட்டியாக அந்த ஒரு இடைத்தேர்தல் இருந்தது. மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட அதிமுகவால அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற முடியல. ஒரு நாற்பதாயிரம் ஓட்டோ என்னவோ வாங்கியிருந்தாங்க. இதற்கும் வந்து முன்னாள் எம்எல்ஏ தான் வந்து அந்த இடைத்தேர்தலில் ஈரோட்டில், அது குறிப்பா வந்து கொங்கு மண்டலத்தில் அந்த தேர்தலை அதிமுக சந்திச்சது. அந்த தேர்தல் அப்படின்றது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகவே இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல E V K S அவர்கள் இறப்பிற்கு பிறகு மீண்டும் வந்து இந்த ஒரு ஆறு மாசத்துல குறிப்பா வந்து பிப்ரவரிக்குள்ள ஒரு இடைத்தேர்தல் வரலாம் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரையிலும் திமுகவினுடைய கணக்கு என்ன? வழக்கம் போல ஈரோடு கிழக்கு அப்படின்றது கூட்டணி பேச்சுவார்த்தையில தொடங்கும் போதே வந்து காங்கிரசுக்கு தான் ஒதுக்கப்பட்டது. இந்த முறையும் வந்து காங்கிரசுக்கு தான் மூன்றாவது முறையாக அந்த தொகுதியை திமுகவுடைய கூட்டணி கொடுக்குமா, குறிப்பா வந்து திமுக காங்கிரஸுக்கு கொடுக்குமா அப்படின்றதும், இல்ல இந்த முறை பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா வந்து திமுகவே வந்து ஈரோடு கிழக்குல நிக்க போறாங்க. சட்டமன்ற தேர்தல் நெருங்க வரக்கூடிய இந்த நேரத்துல திமுகவினுடைய வேட்பாளரையே வந்து களமிறக்கலாம் அப்படின்ற மாதிரியும், அதே நேரத்தில் இது வந்து காங்கிரஸுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதி, இதை வந்து நாங்கள் காங்கிரஸ் கட்சி விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி திமுக காங்கிரஸ்குள்ள ஒரு குழப்பம் போயிட்டு இருப்பதாகவும் கூறப்படுது. திமுக சார்பில் இருந்து ஒரு சில பேர் வந்து அடிபட்டு இருக்கு. தேமுதிகவுல இருந்து இப்போ திமுகவில் வந்திருக்கக்கூடிய சந்திரகுமார் அப்படின்றவரு இந்த தேர்தலில் நிக்க போறாரு அப்படின்ற மாதிரியும், பொன்னி அப்படின்றவங்க இந்த தேர்தலில் நிக்க போறாங்க அப்படின்னு, இவங்க ரெண்டு பேருமே வந்து திமுக சார்பா வந்து நிக்க போறாங்க, இதற்காக வந்து பேச்சுவார்த்தையில தலைமையில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வந்திருக்கு. அதே நேரத்துல இது வந்து காங்கிரசினுடைய தொகுதி, இந்த காங்கிரஸ் வேட்பாளர்களை தான் இங்க நிறுத்தணும், நாங்க தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து மக்கள் ராஜன் அப்படின்றவர் இந்த தொகுதியில் நான் தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி அவரும் மிக பிடிவாதமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில திமுகவா இல்ல காங்கிரஸ் வேட்பாளரா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் திமுக கூட்டணியில போயிட்டு இருக்கு. அடுத்து பார்க்கும் பொழுது அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன, இந்த முறை யாரை நிறுத்த போறாங்க? குறிப்பா வந்து கொங்கு மண்டலம் தானே, கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவிற்கு பாதுகாப்பான ஒரு இடம். அப்படி இருக்கும்போது இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில் எப்படி பின்வாங்கினாங்களோ ஸோ அதே ஒரு நிலைப்பாட்டை இங்க எடுக்க மாட்டாங்க. ஸோ அதிமுக வந்து கண்டிப்பா இங்க யாரையாவது களம் இறக்கலாம் அப்படின்னும், அதே நேரத்துல தேர்தல் வேற பக்கமா இருக்கு, நாடா சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு கூட விக்கிரவாண்டியில் என்ன ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாங்களோ அதே நிலைப்பாட்டை இங்க ஈரோடு கிழக்குலையும் அதிமுக எடுக்கலாம். ஒருவேளை வந்து இந்த இடைத்தேர்தலிருந்து அதிமுக பின்வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி போயிட்டு இருக்குங்க. அடுத்து பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி அப்படின்றது எப்பவும் போல அவங்க நிற்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. போன முறை நிறுத்தின அதே வேட்பாளர் நிறுத்தலாமா இல்லை வேற யாரையாவது நிறுத்தலாமா அப்படின்ற மாதிரி அந்த கட்சியை பொறுத்தவரை வேட்பாளர் தேர்வு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அடுத்து முக்கியமாக இந்த பாஜகவோட கூட்டணி அப்படின்னும் போது கடந்த முறை வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் திமுக காங்கிரஸ்குள்ள என்ன பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கோ அதே தான் வந்து பாஜகவுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் இந்த கட்சிக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்கிறதா கூறப்படுது. நாங்க தான் வந்து இந்த இடத்துல நிற்போம், போன முறை வந்து இந்த ஈரோடு கிழக்குல வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் தான் வந்து போட்டிக்கிட்டாங்க, அதே போல இந்த முறையும் வந்து நாங்க தான் நிற்போம் அப்படின்ற மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் அடம் பிடிப்பதாகவும், ஆனா அண்ணாமலை அவர்கள் தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தை வந்து கூட்டணி கட்சிக்கெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, நம்மளே வந்து களத்துல அதிரடியா இறங்கணும், அதனால பாஜக சார்பா அங்க ஒரு வேட்பாளரை நம்ம களமிறக்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாகவும் கூறப்படுதுங்க. ஸோ விஜய் என்ன பண்ண போறாரு, தமிழக வெற்றி கழகம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தலில் போட்டியிடுவாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது, எப்பா நாங்கள் இது மாதிரி சின்ன சின்ன விளையாட்டுக்கெல்லாம் வரமாட்டோம், நாங்கள் டேரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா சிஎம் போஸ்ட் தான், கவுன்சிலர் எலெக்ஷன்ல நிற்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி டேரெக்டாக நடித்தா ஹீரோக்கு தாங்க அப்படின்ற மாதிரி தான் விஜயன் அவர்களுடைய நிலைப்பாடும் இருக்கு. நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லிட்டோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மட்டும்தான் எங்கள் நோக்கம், கோட்டை மட்டும்தான் நோக்கம், சிஎம் மட்டும்தான் நோக்கம். அதை தாண்டி வந்து இந்த இடைத்தேர்தல் அந்த தேர்தல் இந்த தேர்தலாம் நாங்கள் போட்டியிட மாட்டோம், ஸோ அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி தவெக வந்து இந்த இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடவே மாட்டோம், இது எங்களுக்கு மேட்ரே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக இந்த முறை ஈரோடு கிழக்கு அப்படின்றது திமுக டைரக்டா களம் இறங்குவாங்களா அல்லது கூட்டணி கட்சிக்கு கொடுப்பாங்களா? ஸோ அதே நேரத்தில் பாஜக கூட்டணியிலிருந்து யாராவது இறக்கப்படுவாங்களா அல்லது அண்ணாமலையே வந்து இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவாரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளது. இந்த இடைத்தேர்தல் அப்படின்றது கண்டிப்பா அடுத்த பிப்ரவரிக்குள்ள வந்து நடத்தப்படும் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. இந்த ஒரு இடைத்தேர்தல் அப்படின்றது திமுகவிற்கு மிகவும் சாதகமான ஒரு தேர்தலாகத்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. ஸோ இடைத்தேர்தல்னாவே ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் இருக்கும் அப்படின்றதுனாலேயே இந்த தேர்தலை வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம்லாம் பெறவில்லை அப்படின்ற மாதிரி தான் பரவலாகவும் பேசப்படுதுங்க. ஸோ ஓகே, தொடர் முடிச்சுக்கிற போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.